விடாமுயற்சியுடன் செயல்படும் மகர ராசிக்காரர்களே, ஹாப்பி நியூ இயர். உங்களோட ஜென்ம ராசிக்கு இப்போ ஏழரை சனி வந்து நடந்துகிட்டு இருக்கு. கடந்த 2.5 வருஷ காலமாக பொருள் இழப்பு, பண நஷ்டம், காரிய தடை, அலைச்சல், ஏமாற்றம், தொழிலில் நஷ்டம், உத்தியோகத்தில் நெருக்கடிகள், வீண் செலவுகள் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருந்தீங்க. கடந்த 2020வது வருஷத்துல கஷ்டத்துடைய உச்சக்கட்டம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கும். உங்களோட ஜனனகால ஜாதகப்படி அதிர்ஷ்டமான தசாபுத்துகள் நடந்துகிட்டு இருந்தா இந்த ஏழரை சனியால மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. சரியில்லாத தசாபுத்துகள் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குந்தா நீங்க எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்துடனும் ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும். வரக்கூடிய 2021வது வருஷத்துல உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கும்போது ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான பலன்களை தான் கொடுக்கும். 11ஆம் இடத்துல கேது இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். இதனால உங்களுக்கு தெய்வ பலம் அதிகரிக்கும். மனதில் ஆன்மீக எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். பண வரவும் வந்து ஏற்படும். உங்களோட ரெண்டாம் இடமாகிய கும்ப ராசிக்கு ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை வந்து தரும். இதனால பொருளாதார நிலை வந்து உயரும். ஜென்மச்சனி ஒரு பக்கமும் ஐந்தாம் இடத்துல ராகுவும் இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கும் போது மட்டும் ஒன்றுக்கு பல தடவை நிதானமாக யோசிச்சு முடிவை வந்து எடுங்க. தேவையில்லாத மனக்குழப்பம், மனசஞ்சலம், வீண் மனக்கவலை, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு தப்பான கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்தும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஜென்மச்சனியால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால உடனுக்குடன் வந்து தீர்வும் வந்து கிடைக்கும். மகர ராசிக்கான ஜென்ம நட்சத்திர பலன்கள். தைரியமாக முடிவுகளை எடுக்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை எந்த ஒரு காரியத்தையும் சரியாக செய்து முடிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் நீங்கள். அனைத்து காரியங்களும் சீக்கிரமாக நடக்க வேண்டும் என்ற விரும்பும் குணம் படைத்தவர்கள் நீங்கள். வரக்கூடிய 2021வது வருடம் உங்களுடைய பொருளாதார நிலையில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். உங்களுடைய உடல்நலிலே அதிகமான கவனம் வந்து தேவை. எந்த ஒரு காரியத்தையும் சற்று நிதானமாகவும் கவனமாகவும் செய்து முடிப்பது நல்லது. செய்யும் தொழிலில் அபிவிருத்தி வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் கடினமான உழைப்பு வந்து இருக்கும். உங்களுடைய உழைப்பில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகமும் வந்து அமையும். எப்பேற்பட்ட கடினமான சவால்களையும் சந்தித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். டென்ஷன், முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. செய்யும் தொழிலில் குறுகிய கால முதலீடுகளில் அதிக கவனம் தேவை. எந்த ஒரு காரியத்தையும் சரியாக திட்டமிட்டு செய்வது நன்மைகளை வந்து தரும். திறமைசாலிகளாக திகழும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை உங்களிடம் உள்ள நிதானமான தன்மையும் சாதுரியமான பேச்சு திறமையும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை வந்து ஏற்படுத்தி தரும். இயற்கையிலேயே மென்மையான குணம் கொண்ட உங்களுக்கு கடந்த ஆண்டுகளில் உங்களுக்கு கிடைத்த சில கசப்பான அனுபவங்களில் இருந்து படிப்பினையை வந்து பெற்றிருப்பீர்கள். எல்லோரையும் சட்டென்று நம்ப விடுவதுதான் உங்களுடைய மிகப்பெரிய பலவீனம் என்பதை நீங்கள் வந்து உணர்ந்து இருப்பீர்கள்.
வரக்கூடிய 2021வது ஆண்டு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நல்ல அந்தஸ்து ஏற்படும். பட்டம், பதவி, கௌரவம் கிடைக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சு திறமையால் அனைத்து காரியங்களையும் நன்றாக சாதித்துக் கொள்வீர்கள். ஏப்ரல் மாதம் முதல் 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். செய்யும் தொழிலில் மற்றும் உத்தியோகத்தில் பண வரவும் புதிய சலுகைகளும் கிடைக்கும். உங்களுடைய உடல்நலனில் அதிகமான கவனம் தேவை. துணிச்சலுடன் செயல்படும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, கடந்த சில வருடங்களாக நீங்கள் அவசரப்பட்டு செய்த செயல்கள் எல்லாமே பின் விளைவுகளை ஏற்படுத்தி இருந்தன. பொருள் நஷ்டம், பண இழப்பு, செய்யக்கூடிய தொழிலில் மந்த நிலை போன்றவை ஏற்பட்டு இருந்தன. காரிய தோல்வி, அவமானம் போன்றவையும் உங்கள் மனதை வேதனைப்படுத்தி இருந்தன. வரக்கூடிய 2021வது ஆண்டில் ஏப்ரல் மாதம் முதல் உங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். செய்யும் தொழிலில் நல்லதொரு லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் சில சமயம் மந்த நிலை ஏற்பட்டாலும் இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கும் குரு பகவானால் ஏப்ரல் மாதம் முதல் பண வரவும் உங்களுக்கு அமையும். பணத்தட்டுப்பாடு, வீண் செலவுகள் எல்லாம் குறையும். ஜென்மச்சனி மற்றும் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் சில சமயம் மனக்குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் சற்று ஆழ்ந்து யோசித்து விட்டு செய்வது நல்லது. தொழில் சார்ந்த முதலீடுகளில் மிகுந்த கவனம் தேவை. உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்புக்கு உரிய பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பொதுவாக அனைத்து விஷயங்களிலும் சற்று நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுவது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு 2021வது வருஷத்தில் உத்தியோகம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும்? தொழில்காரகன் சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று இருப்பதாலேயே உங்களுடைய கடினமான உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைகின்றது. ஏப்ரல் மாதத்தில் இருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கும் போது உங்களுடைய உழைப்புக்கு உரிய பலன்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். கடந்த சில வருடங்களாக சரியான உத்தியோகம் மற்றும் தொழில் வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தவர்களுக்கு 2021வது வருஷத்தில் தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகமும் கிடைக்கும். உங்களை ஓரளவுக்கு ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். தொழில் சார்ந்த பல புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. கூட்டு தொழிலை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை கடினமான உழைப்பு அதிகம் இருக்கும். சிலருக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். அரசு துறைகள் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு அனுகூலமான இடப்பெயர்ச்சி, இலாகா மாற்றம் ஏற்படும். இதுவரை தடைப்பட்டு இருந்த பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். வேலை மாற்றத்திற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு ஏப்ரல் மாதம் முதல் செப்டம்பர் மாதத்திற்குள் நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
உங்களுடைய தகுதி திறமைக்கு ஏற்ப நல்ல மாற்றங்கள் உருவாகும். உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி நல்ல அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் நல்லதொரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு 2021 வருடத்தில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? வரக்கூடிய 2021 வருடம் உங்களுடைய பொருளாதார நிலையை ஓரளவுக்கு உயர்த்தக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பண வரவையும் செய்யக்கூடிய முதலீடுகள் மூலம் நல்ல லாபத்தையும் தரும். சரியாக திட்டமிட்டு செய்யக்கூடிய நீண்டகால முதலீடுகள் மூலம் லாபங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நலம். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப வங்கி கடன்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் அளவுக்கு மீறி கடன்களை வாங்குவது தவிர்ப்பது நலம். சிலர் தங்களுடைய சொத்துக்களை அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். பொதுவாக உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே கடன் வாங்குவது நல்லது. ஒருவருக்கு ஜென்மச்சனி நடக்கும் போது வாங்கக்கூடிய கடன்கள் பல மடங்கு பெருகும் என்பது ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. எனவே கடன் வாங்கும் போது நன்கு யோசித்து செயல்படுவது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு 2021 வருஷத்தில் வெல்த் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்கும்? உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி நல்ல அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு சொந்த வீடு கனவு நனவாகும். தாராளமாக சொந்த வீடு நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அமையும். சிலருக்கு பங்களாவாசியாகும் யோகமும் கூட அமையும். ஆனால் பலகீனமான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோசனையை கைவிட்டு விடுவது நல்லது. அகலக்கால் வைக்க வேண்டாம். தங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்க முயற்சி பண்றவங்களுக்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் மிகவும் அனுகூலமான ஒரு காலகட்டம். மகர ராசிக்காரர்களுக்கு 2021 வருடத்தில் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக உங்களுடைய உடல்நிலை நன்றாக இல்லை, மனசும் சரியாக இல்லை. ஒரு விதமான மன அழுத்தம், மனக்கவலை, நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் போனது, இரவு நிம்மதியான தூக்கம் இல்லாமல் அவதிப்படுவது, கெட்ட கனவுகளின் தொல்லை போன்ற வகையில் பிரச்சனைகள் அதிகம் ஏற்பட்டன. மனம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகம் இருந்ததாலேயே உடல்நிலையும் பாதித்தது. நீண்டகால நோய்கள் புதிதாக ஏற்பட்டு அதன் காரணமாகவும் மன உளைச்சல், மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை அமைந்திருந்தது. வரக்கூடிய 2021 ஆண்டில் உங்களுடைய உடல்நிலையில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு திடீரென்று உடல்நலம் பாதித்து அறுவை சிகிச்சை செய்யும் நிலையும் ஏற்படும். உடலிலே அசதி, சோர்வு அதிகமாக இருக்கும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி அமைத்துக் கொள்வது நல்லது. தியானம், யோகா செய்வதன் மூலம் மன அழுத்தம் குறையும். ஆயில் பாத், ஆயில் மசாஜ் செய்து கொள்வது மிகவும் தேக ஆரோக்கியத்திற்கு நன்மையை தரும். ஜென்மச்சனியால் உங்களுக்கு உடல்நலம் அதிகம் பாதிக்கப்படும் என்பதால் சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். மனதளவில் நல்ல விஷயங்களை பற்றி சிந்தித்து செயல்பட்டு வந்தாலே நல்லது. பாசிட்டிவான செயல்திறன் உங்களுக்கு எப்போதும் நன்மைகளை தரும். பாசிட்டிவாக பேசுபவர்களுடன் நட்பு வைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மைகளை தரும்.
மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை 2021 ஆண்டில் எப்படி இருக்கும்? திருமணத்திற்காக நீண்ட காலம் காத்திருந்தவங்களுக்கு இப்பொழுது நல்ல வரன் வந்து அமையும். திருமண யோகமும் வந்து அமையும். விவாக ரத்தானவர்களுக்கு மறுமணம் வந்து நடக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சி குடும்பத்தில் இனிமையான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி தரும். கணவன் மனைவிக்குள் பரஸ்பரம் நெருக்கம், அந்யோன்யம் வந்து அதிகமாகவே இருக்கும். புதிய வருடத்தில் குழந்தை பாக்கியமும் ஏற்படும். பெற்றோர்களுக்கு மகன் அல்லது மகளால் மன நிம்மதி, ஆதரவு, மன மகிழ்ச்சி வந்து ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப் 2021 வருஷத்தில் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக உங்களுடைய லவ் லைஃப்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருந்தது. சில பேருக்கு லவ்ல வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு லவ் வந்து பிரேக்கப் ஆகி இருந்தது. சில பேருக்கு ஒன் சைடான ஒரு லவ் வந்து இருந்து அது நிறைவேறாம அது மூலமா ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருந்தீங்க. இப்படி கடந்த காலத்துல உங்களுடைய லவ் லைஃப்ல ஏற்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு வந்த உங்களுக்கு வரக்கூடிய 2021 வருஷத்துல ஒரு பெரிய நல்ல மாற்றம் உங்களுடைய லவ் லைஃப்ல வந்து ஏற்பட போகுது. உங்களுடைய மகர ராசிக்கான லவ் ஹாரோஸ்கோப் படி வரக்கூடிய 2021 வருஷத்துல ஒரு நல்ல திருப்பு முனை, சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு வந்து அமையப்போகிறது. இதுவரைக்கும் லவ் லைஃப்ல இருந்த சில பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு மனசுல சந்தோஷத்தை வந்து ஏற்பட போகுது. உங்களோட ஜென்ம ராசியில சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருப்பதாலும் 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும் உங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா வந்து அமையிறது. 2021 வருஷத்துல ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு கூடுதல் பலத்தை வந்து தரும். இதனால் சரியான துணை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல துணை வந்து அமையும். உங்களை நல்லா புரிஞ்சுக்கிற தன்மை உள்ள ஒருத்தரோட சந்திப்பு புதிய வருஷத்துல உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி பண்ற மாதிரி அந்த புது துணையோட பேச்சு, நடவடிக்கை எல்லாமே வந்து அமைந்திருக்கும். ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட், ஒரு நல்ல சந்தோஷமான உணர்வுகள், அனுபவங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏப்ரல் மாசத்திலேருந்து உங்களுடைய லவ் லைஃப்ல ஒரு நல்ல சந்தோஷமான அனுபவங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். லிவிங் டுகெதராக வாழ்றவங்களுக்கு உங்களுடைய லைஃப்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருப்பீங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து தொடர்ந்து நல்ல விதமாக வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். மேலும் நீங்கள் உங்களுடைய லவ் லைஃப்ல ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு கனமான வெள்ளியால் செய்யப்பட்ட யானை பொம்மையை உங்கள் கூடவே வச்சுக்கிறது உங்களுடைய சந்தோஷத்தை வந்து மேலும் வந்து அதிகப்படுத்தும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஃபுல் மூன் டே அன்னைக்கு உங்களுடைய லவரோட நீங்கள் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு வந்து நன்மைகளை வந்து ஏற்படுத்தி தரும். மகர ராசிக்காரர்களுக்கு 2021 வருஷத்தில் அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஜென்மச்சனி உங்களுக்கு வந்து நடக்கிறது. உங்களுடைய நீங்கள் சிறைப்பிடித்துக் கொள்வதற்கான அதிகம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். நம்பிக்கை மோசடி, ஏமாற்றம் போன்றவை வந்து ஏற்படும். தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பவர்களுக்கு சிறிய அளவில் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வந்து கிடைக்கும்.
2021வது ஆண்டு கலைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? பண வரவு அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பின்னணி பாடகர்கள், இசை கலைஞர்கள், இயக்குநர்கள் முன்னேற்றத்தை அடைவார்கள். டிவியில் நடிக்கும் நடிகர் நடிகைகளுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பேர் புகழ், புதிய விருதுகள் கிடைக்கும். 2021வது ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? சோம்பல், ஞாபக மறதி, படிப்பில் மந்த நிலை ஏற்படும். கடுமையான முயற்சிகளுக்கு பிறகே உயர்கல்வியில் முன்னேற்றங்கள் அமையும். மகர ராசிக்கான 2021வது ஆண்டின் அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, நீலம். அதிர்ஷ்டமான கல் நீலக்கல், வைரம், மரகத பச்சை. அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான கிழமை புதன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்டமான தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி மகாலட்சுமி. வழிபாடு தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவரை வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும். தினமும் காலையில் செப்பல் அணிந்து கொண்டு குளிப்பது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமை தோறும் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது நன்மைகளை தரும். சனிக்கிழமை தோறும் நீல நிற ஆடைகளை அணிந்து கொள்வது நன்மைகளை தரும்.